பிசா நகர் புனிதர் போனா. பிசா நகர் புனிதர் போனா அகஸ்தீனிய மூன்றாம் நிலை கன்னிய சபையின் உறுப்பினர் ஆவார். இவர் பயணிகளை யாத்ரிகளுக்கு வழிநடத்த உதவினார். கிபி 1962ஆம் ஆண்டில் திருத்தந்தை 23ஆம் ஜான் இவரை கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு புனிதராக அருள்பொழிவு செய்தார். இவர் பயணிகளின் பாதுகாவல் புனிதராக கருதப்படுகிறார். குறிப்பாக வழிகாட்டிகள், யாத்ரீகர்கள், விமான பணிப்பெண்கள் மற்றும் பிசா நகரம் ஆகியவற்றின் பாதுகாவலர் ஆவார். பிசா நகரை பூர்வீகமாக கொண்ட இவருக்கு சிறு வயதிலிருந்தே தெய்வீக தரிசனங்கள் காணும் அனுபவங்கள் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் தூய கல்லறை தேவாலயத்தில் சிலுவையில் அறையப்பட்ட திருச்சொரூபம் ஒன்று இவருக்கு கையில் கிட்டியது. மற்றொரு தேவாலயத்தில் இயேசு, அன்னை கன்னிமரியாள் மற்றும் புனிதர் பெரிய யாக்கோபு உள்ளிட்ட மூன்று புனிதர்களின் தரிசனத்தை கண்டார். இவர்களை சுற்றிலிருந்த ஒளியால் இவள் பயந்து ஓடிப்போனாள். புனிதர் பெரிய யாக்கோபு இவளை பின்தொடர்ந்து சென்று இவளை இயேசுவின் திருச்சொரூபத்திடம் அழைத்து சென்றார். போனா தமது வாழ்நாள் முழுவதும் புனிதர் பெரிய யாக்கோபிடம் தீவிர பக்தி கொண்டிருந்தார். தமது 10 வயதில் இவர் தன்னை ஒரு அகஸ்தீனியா மூன்றாம் நிலை கன்னிய சபையில் அர்ப்பணித்தார். சிறு வயதிலிருந்தே தவறாமல் உண்ணாவிரதம் இருந்தார். வாரத்தில் 3 நாட்கள் மட்டும் ரொட்டியும் தண்ணீரும் மட்டுமே தமது உணவாக எடுத்துக்கொண்டார். இவர் மேற்கொண்ட பல பயணங்களின் முதல் பயணமாக 4 வருடங்கள் கழித்து ஜெருசலேமுக்கு அருகே நடந்து வந்த சிலுவை போரில் சண்டையிட்டுக் கொண்டிருந்த தனது தந்தையை காண பயணப்பட்டார். வீட்டிற்கு செல்லும் பயணத்தில் இவர் மத்திய தரை கடலில் முஸ்லிம் கடற்கொள்ளையர்களால் சிறைபிடிக்கப்பட்டார். அதில் காயமடைந்த இவர் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் இவர் தனது நாட்டு மக்களில் சிலரால் மீட்கப்பட்டு வீட்டிற்கு செல்லும் தனது பயணத்தை முடித்தார். அதன் பிறகு மற்றொரு புனித யாத்திரைக்கு புறப்பட்டார். இந்த முறை புனிதர் பெரிய யாக்கோபு கௌரவிக்கப்படும் இடமான வடமேற்கு ஸ்பெயின் நாட்டிலுள்ள கலிசியா பிராந்தியத்திலுள்ள சாண்டியாகோ டி கம்போஸ்டெலா நகருக்கு நீண்ட மற்றும் ஆபத்தான 1000 மைல் பயணத்தில் ஏராளமான யாத்ரீகர்களை வழிநடத்தினார். இதற்கு பிறகு நைட்ஸ் ஆஃப் செயின்ட் ஜேம்ஸ் என்று அழைக்கப்படும் அப்போஸ்தலர் பெரிய யாக்கோபால் உருவாக்கப்பட்ட ஆன்மீக சபையினரால் நடத்தப்பட்ட யாத்திரையில் இவர் அதிகாரப்பூர்வ வழிகாட்டிகளில் ஒருவராக நியமிக்கப்பட்டார். இவர் 9 தடவை இந்த வழிபாதைகளில் வெற்றிகரமாக பயணங்களை நடத்தி முடித்தார். பின்னர் தமது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோதிலும் இவர் 10வது பயணத்தை மேற்கொண்டு முடித்து பிசா நகருக்கு திரும்பினார். சிறிது காலத்திலே இவர் பிசா நகரில் உள்ள சான் மார்டினோ தேவாலயத்திற்கு அருகில் தாம் தங்கியிருந்த அறையில் மரித்தார். அங்கு இவரது உடல் இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. பிசா நகர் புனிதர் போனா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.